இவர் சொல்றா இல்லைங்களா, நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க, விஜய் போய் பார்த்தாரான்னு கேட்டார்.
ஆமா. ஆமா. ஆமா.
இப்போ உங்களை அடிபட்டு ஒருத்தவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறான், நீங்க போய் பாத்தீங்களா?
பார்க்கல. ஒரு இப்போ ஒரு மிகப்பெரிய தலைவரா இருந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ரவுடிசத்தை வந்துட்டு ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது. ஆமா.
அப்போ திருமாவளவனுக்கு இந்த மனிதாபிமானம் கூட இல்லை அப்படிங்கிறது தான் இந்த விடுதலை சிறுத்தை கட்சியிலே பாத்தீங்கன்னா யாரு மேல அதிகமான வழக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் கட்சியில வந்து பொறுப்பு கொடுப்பாங்க.
ஓ, கிரைம் ஓகே.
கிரைம்ஸ் இருக்கணும்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம் என்கிற முழக்கம் தமிழ்நாட்டையே உசுப்பியது.
இடிச்சு விழுந்தாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஆமா.
இது பைக்ல வந்தவங்க இடிச்சு விழுந்தாங்களோ இல்ல இவங்க பஸ் இடிச்சதோ அதெல்லாம் ரெண்டாம் பட்ச விஷயம்.
ஆமா.
இப்ப அந்த வாகனத்தை ப- பறிமுதல் பண்ண சொல்லிருக்காங்க.
ஆமா.
இப்போ சேம் அப்ளிகபிள் டு Thirumavalavan தானே.
Thirumavalavan.
இப்ப இவர் வாகனத்தை பிர- வாகனத்தை என்ன பண்ணணும்?
ஆமா ஆமா ஆமா. இது வந்து அப்படியே ஆப்போசிட்டா பண்ணியிருக்காரு. அது தெரியாம தான் நடந்துச்சு. இது தெரிஞ்சுமே இடிச்சு.
தெரிஞ்சே இடிச்சிருக்காங்க. அவர் கேட்டிருக்காரா, என்னப்பா விஜய் போட்டோ போட்டு அஜித்தை பார்க்க வந்திருக்கீங்கன்னு கேட்டவொடனே அப்ப சொன்னாங்களா, இல்லைன்னா உண்மைதான், நான் விஜய் தான் பார்க்க வந்தோம், வேற பார்க்க ஊர்ல எஸ்எஸ்சி சாரு.
ஓகே. ஜெய்ஹிந்த் மக்களே, welcome to the grey. வணக்கம் சார்.
வணக்கம் முகில்.
சார், சிதம்பரம் தொகுதியோட எம்பி, விடுதலை சிறுத்தை கட்சிகளோட தலைவர் வந்து திருமாவளவன் வந்துட்டு கார்ல வந்து போயிருக்காரு. அந்த காருக்கு முன்னாடி வந்து ஒரு பைக்காரன் வந்துட்டு நின்றுருக்கான். அதை கொஞ்சம் லைட்டா இடிச்சிருச்சு. இடிச்சு திரும்பி பார்க்கும்போது வந்துட்டு இவங்க திருமாவளவன் ஆதரவாளர்கள்லாம் வந்துட்டு அவங்க விரட்டுறாங்க, முன்னாடி போ முன்னாடி போ அப்படின்னு சொல்றாங்க. இங்க உள்ள வந்துட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்க. இருந்தா என்ன அப்படி மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அவங்க கை கலப்பு நடந்து அதை வண்டியில தள்ளி விட்டு அடிச்சிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் அப்படி நடந்துட்டு இருக்கும்போது ஆஹ் அவர் ஒரு ஒரு மீட்டிங்ல சொல்றாரு, ஆஹ் இது நடந்தது வந்து பாத்தீங்கன்னா அவன் தான் காரணம், அவன் வந்துட்டு எங்களை பார்த்து முறைச்சான், யாரா இருந்தா என்ன முறைச்சிட்டு இப்படி பண்ணா அடிக்கதான் செய்வாங்க, அவன் என்ன ஜாதி என்ன இதுன்னே தெரியாது, அதனாலதான் வந்து அடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்றாரு. ஸோ ஒரு இப்போ ஒரு மிகப்பெரிய தலைவரா இருந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ரவுடிசத்தை வந்துட்டு ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்படி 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 பண்றதை பார்த்தா திமுகவோட கூட்டணியில வந்து இப்போ இவங்க இருக்காங்க. இப்போ திமுக ஆட்சி தான் செஞ்சுட்டு இருக்குது. இப்போ இவ இந்த ஒரு அதிகாரத்தை வச்சுட்டு இந்த மாதிரி ரவுடி ரவுடிசம் பண்றதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்க்கணும் சார். இப்போ ஒரு முக்கியமான ஒரு தலைவராக இருக்கிறவர் வந்துட்டு அவங்களோட இதுக்கு வந்து ஒரு கிரேட் எக்ஸாம்பிளாக தான் இருக்கணும். ஆனா இவர் இப்படி வந்துட்டு திரும்பியும் வந்துட்டு இப்படி சொ- ஒரு மீட்டிங் இப்படி சொல்லும் போது இவருக்கு என்ன ஒரு தூண்டுதலாக தானே இருக்கும். சரி, இப்போ தலைவரே எதுவும் சொல்லலை, இப்போ நம்ம வந்து ஏதாவதுன்னா நம்ம ரொம்ப பண்ணலாம் இது பண்ணலாம்னு சொல்லிட்டு மாதிரி இருக்குது. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அது நீங்க சொன்னது வந்து நல்ல தலைவர்களுக்கு அதை அண்டர்லைன் பண்ணோம் இடத்துல.
ஆமா. ஆமா ஆமா.
ஏன்னா ஆஹ் நான் அடிக்கடி சொல்ற விஷயம் அதுதான்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு நடந்த இப்போ நாலரை வருஷத்துல மேஜரான பிரச்சனைகள் நடந்திருக்குன்னா அந்த மேஜர் சென்சேஷனல் இஷ்யூஸை யாரு கிளப்பி விட்டுருப்பாங்கன்னு பார்த்தா விசிகே ஆட்கள்.
ம். ம்.
ஸோ திரு எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து என்றைக்குமே தலைவலி தலைவலியாக தான் இருந்திருக்கிறாரு கடந்த நாலரை வருஷமா அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது.
ஆமா. ஆமா.
ஒரு வார்த்தை இங்க எந்த ஒரு வார்த்தை நீங்க சொல்ல மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா அந்த பிரச்சாரத்துல சொல்றாரு, ஒன்னும் சும்மா தட்டல, சும்மா ரெண்டு தட்டு தான் தட்டினாங்க, ஒன்னும் பெருசா தட்டல, அது
ஆ. ஆ. தட்டல. அப்ப தட்டி இருப்போம் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குது. இன்னும் பேசியிருந்தா.
இன்னும் சரியா கூட தட்டல அப்படின்னு ஒரு வார்த்தை. அப்போ எவ்வளவு எகத்தாளம்,
ஆமா. ஆமா. ஒரு அதிகாரத்தோட ஒரு பெரிய உச்சமா இருக்குது இல்ல சார். இப்ப வந்து ஒரு ரவுடிசத்தை வந்து பிராண்டிங் பண்ற மாதிரி இருக்குல்ல சார்.
எவ்வளவு எகத்தாளம் இது.
ஆமா.
ஒரு பிரச்சாரத்துல இந்த மாதிரி அவர் பேசுறதுக்கு யார் தைரியம் கொடுக்குறா?
ம். ம். ஆட்சி அதிகாரம்.
வெறும் ஆட்சி அதிகாரம், எலெக்ஷன் வரப்பொழுது இந்த எலெக்ஷன் வந்து வாழ்வாசாவா பிரச்சனை
ஆமா. ஆமா. ஆல்ரெடி டிஎம்கேக்கு நிறைய தலைவலிகள் இப்ப வந்துட்டு இருக்கும்போது இப்படி சொல்லியிருக்காரு.
இப்படி சொல்லியிருக்காரு.
ஆமா.
இப்ப எவ்வளவு எகத்தாளம் இருக்கும் திருமாவளவனுக்கு அப்படின்றதுதான் இங்க மக்களுடைய பார்வையா இருக்கும்.
ஆமா ஆமா சார். ம்.
சோ இன்னொரு விஷயம், இந்த இடத்த ரொம்ப சிம்பிளா கையாண்டு முடிச்சிருக்கலாம்.
ம்.
இந்த பிரச்சனை தப்பு நடந்துருச்சு, நமக்கு அப்ரப்டா தெரியுது தப்பு நடந்துச்சு, இறங்கி அடிச்சுட்டாங்க.
ஆமா. ம். ஆமா ஆமா.
அடிச்சதை இவர் இறங்கி அடிக்காதுன்னு தடுத்திருக்கலாம்.
ஆமா.
தடுக்கிறது கூட இல்லாம ஒரு பிரச்சனை போய் சரியான அடிதான் ஒண்ணும் பெருசா உழல அப்படின்றாருன்னா எவ்வளவு திமிர் இருக்கும் அவருக்கு அப்படிங்கிறத இங்க பார்க்கணும்.
ஆ.
நான் சில மூத்த நிர்வாகிகள், விசிக நிர்வாகிகள் தான் பேசியிருக்காங்க முதல்.
ம். ம்.
அவங்க என்னைக்குமே சொல்ற விஷயம்னா, தலித் சமூகத்தின் சாபக்கேடு அப்படிம்பாங்க திருமாவளவன்.
ம். ஓகே.
அவங்க சொல்லுவாங்க, ஒரு சில ரொம்ப ரொம்ப மூத்த மூத்த அரசியல்வாதி இருக்காங்க விசிகால இருந்தவங்க, இப்ப விசிகால இல்லை அவங்க.
ஆ. ம்.
அவங்கெல்லாம் வந்து சொல்லும் பொழுது, இல்லை சார், நாங்க தான் விடுதலை சிறுத்தை கட்சியை வளர்க்கறதுக்கு நாங்க அரும்பாடு பட்டிருக்கோம்.
ஆமா.
ஆஹ் எப்படின்னா நாங்க என்ன நினைச்சோம்னா, பரவாயில்ல, தலித் சமூகம் வந்து ரொம்ப பிற்பட்ட சமூகமா இருக்கு, இதுல வந்து ஒருத்தவங்க படிக்கணும்னா, ஒருத்தன் படிச்சு மேல வரணும்னா படிச்ச ஒரு நபரு அங்க இருக்கணும், அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆவாங்க.
ம். ஆமா. ம்.
ஸோ அப்படி அதை பார்த்து என் தலைவர் படிச்சிருக்காருப்பா, பேச்சு வாங்கியிருக்காருப்பா, நானும் படிச்சு மேல வரணும்ப்பா அப்படிங்கிற அடிப்படையில தான் அவங்க வந்து மக்கள் நினைக்கணும்னு நாங்க நினைச்சு ஒரு வளர்த்து விட்டோம்.
ம். ம். ஆமா.
அவங்க சொல்ற வார்த்தை, ஒரு வளர்த்து விட்டோம், ஒரு வளர்த்து விட்டு நாங்க அழகு பார்த்தோம். ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறம் எங்களை தள்ளி விட்டார்.
ஆமா.
அவருக்குள்ள ஒரு லாபி ஃபிட் ஃபிட் பண்ணாரு.
ம்.
அந்த லாபி பாத்தீங்கன்னா இவருக்கு ரவுடிசம் பண்ணக்கூடிய ஆட்களாக ஒரு பத்து பேர் சேர்த்து வச்சுக்கிட்டாரு.
ம்.
வச்சுக்கிட்டு இவர் டோட்டலா வேற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சாரு.
ஓகே.
விடுதலை சிறுத்தை கட்சியிலே பாத்தீங்கன்னா யாரு மேல அதிகமான வழக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் கட்சியில வந்து பொறுப்பு கொடுப்பாங்க.
ஓ, கிரைம்.
கிரைம்ஸ் இருக்கணும்.
ஓகே.
ஸோ அப்ப என்ன நினைப்பான்? கிரைம் தான் பண்ணுவான்.
கிரைம். ஆமா ஆமா.
யார் அதிகமா படிச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு பொறுப்புன்றலாம் அங்க கிடையவே கிடையாது.
இல்லை.
அதிகமான கிரைம் பண்ணிருக்கியா, அவன் அதிகமான கேஸ் இருக்கா, அவனை பொறுப்பு கொடுத்துட்றேன்.
ஓகே.
அப்ப என்ன மாதிரி சமூகத்தை வளர்த்திருக்காரு?
ம்.
தலித் சமூகத்தின் சாபக்கேடுன்னு அவர். நான் பேசுறப்பெல்லாம் சொல்லுவார், தலித் சமூகத்தின் சாபக்கேடுங்க அவங்க அப்படிம்பார்.
ம்.
சோ இது வந்து இன்னும் இப்ப அதிகமா உறுதிப்படுத்தும் விதமா, ஊர்ஜினப்படுத்தும் விதமா தான் இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு நம்ம சொல்றோம்.
ஆமா.
இப்ப யோசிச்சு பாருங்களேன், இப்போ இந்த வழக்குல இப்ப இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ஹைகோர்ட் வாசல்ல போராட்டம் பண்ணிருக்காங்க.
ம்.
எதுக்கு போராட்டம் பண்றாங்கன்னா, இந்த ராஜீவ்காந்தி அப்படிங்கிற இந்த அட்வொகேட்டை பார் கவுன்சில் வாசல்ல வச்சு அடிக்கிறாங்க.
ம்.
அடிக்கிறது திருமாவளவன் ஆட்கள் மற்றும் அவங்களும் அட்வொகேட்ஸா இருக்கிறாங்க.
ஆமா.
அடிச்சு அவர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருக்காரு.
ஆமா.
போய் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் போடாம தட்டி கழிச்சிருக்கிறாங்கன்றாங்க. அது மட்டும் இல்லாம தட்டி கழிச்சது மட்டும் இல்லாம இது வரைக்கும் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணல, எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணல.
Okay sir.
அது எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ண ஒரு பக்கம் தலைவலி போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, ஆமா.
மீறி ஒரு பிரச்சாரத்துல இவ்வளவு எகத்தாளமா பேசிட்டு இருக்காரு.
ஆமா.
அப்ப இப்ப அட்வொகேட்ஸுக்கே பாதுகாப்பு கிடையாது அப்படிங்கிற முழக்கத்தை வச்சு இங்க பிரச்சாரம் பண்ணிருக்கிறாங்க, போராட்டம் பண்ணிருக்காங்க.
ஆமா.
இது இந்த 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 போராட்டம் அப்படிங்கிறது எலெக்ஷன்ல ரிஃப்ளெக்ட் பண்ணாதுங்களா?
கண்டிப்பா பண்ணணும். அதுவும் இல்லாம இவங்க திமுக கூட்டணியில இருக்கும்போது வந்து கண்டிப்பா அது ரெஃப்ளெக்ட் ஆகும்.
எவ்வளவு ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும்?
ஆமா.
இதை கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த விஷயத்தை நகர்த்திட்டு இருக்காரு திருமாவளவன் அவர்கள் அப்படின்னா அப்ப எந்த அடிப்படையில் நகர்த்திட்டு இருக்காரு?
ம். ம். இது வந்து அவங்க திமுக வந்து கண்டிக்க மாட்டாங்க. ஒரு மறைமுகமான ஒரு கண்டிப்பு இருக்காதா? ஏன் அப்படி பண்றாங்க அப்படின்னு மாதிரி இருக்காமா? இல்லை இதுவுமே அவங்க ஃப்ரீயா விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
கண்டிக்கணுங்க, கண்டிக்கணும்.
கண்டிக்கணும். ஆ.
இப்ப இங்க கலைஞர் அவர்கள் என்ன பண்ணிருப்பாரு யோசிச்சு பாருங்க, நேரம் பிச்சிருப்பாரு.
கண்டிப்பா. ம். ஆமா.
எலெக்ஷன் சமயத்துல இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னா, அது இந்த இந்த எலெக்ஷன் வாழ்வா சாவா பிரச்சனை இப்படி நடக்குதுன்னா நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்குன்னு பிச்சிருப்பாரு நேரத்துக்கு.
ம். ஆமா.
இப்போ இன்னொரு விஷயம் யோசிச்சு பாருங்க, இப்போ இவர் இந்த எஃப்ஐஆர் பதிவு பண்ணா இல்ல யார் பேர் ஃபர்ஸ்ட் போடுவாங்க?
ம். ஆக்சுவலி வந்துட்டு திருமாவளவன் மாதிரி தான் போடணும்.
ஏன்னா அவருதான் இதுல ஏ ஒன் அக்யூஸா சேர்க்கப்படும்.
ஆமா. ஏன்னா அவரோட கார் தானே வருது.
ஏன்னா அவருக்காக தான் வருது.
ஆமா.
இப்போ நீங்க அப்படியே இதை வந்து அப்படியே விஜயோடைய சீன்ல கம்பேர் பண்ணி பாருங்க. அடுத்து என்ன நடக்கும் நான் சொல்றேன் உங்களுக்கு.
ஆ.
ஒரு அவருடைய பிரச்சார வாகனம் போயிட்டு இருக்கு, ரெண்டு பேரும் பைக்ல வராங்க.
ம். ஆமா.
பைக்ல வந்தவங்க இடிச்சு விழுந்தாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஆமா.
இது பைக்ல வந்தவங்க இடிச்சு விழுந்தாங்களோ இல்ல இவங்க பஸ் இடிச்சதோ அதெல்லாம் ரெண்டாம் பட்ச விஷயம்.
ஆமா.
இப்ப அந்த வாகனத்தை பறிமுதல் பண்ண சொல்லிருக்காங்க.
ஆமா.
இப்போ சேம் அப்ளிகபிள் டு திருமாவளவன் தானே.
திருமாவளவன். ஆமா, ஆமா, ஆமா.
இப்ப இவர் வாகனத்தை வாகனத்தை என்ன பண்ணணும்?
இது வந்து அப்படியே ஆப்போசிட்டா பண்ணியிருக்காரு. அது தெரியாம தான் நடந்துச்சு. இது தெரிஞ்சுமே இடிச்சு.
தெரிஞ்சே இடிச்சிருக்காங்க.
ஆமா.
இப்ப பாலிமர் சேனல்ல போட்டு போட்டு காட்டுறான் அந்த வீடியோவை, இடித்தது வாகனம் இடித்த தருணம் போட்டு வீடியோ காட்டுறான்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா. ஆமா.
இப்ப யார் வாகனத்தை பறிமுதல் பண்ணணும்?
திருமாவளவன்.
பறிமுதல் பண்ணவங்களா? இப்ப அடுத்து இந்த பிரச்சாரம் வரும், இந்த முழக்கங்கள் வரும்.
ஆமா. ஆமா.
அடுத்தது விஜய் அவர்களை ஏன் எஃப்ஐஆர்ல சேர்க்கவில்லை அப்படின்னு இவர் வந்து அறிக்கை விட்டார்.
ம். கேட்டாரு. ஆமா.
இப்போ இப்ப போ பதிவு பண்ணக்கூடிய எஃப்ஐஆர்ல யார் பேர் ஃபர்ஸ்ட் சேர்க்கணும் எதிர்பார்ப்பாங்க?
ஆமா. திருமாவளவனோட தான் சேர்க்கணும்.
எதிர்பார்ப்பாங்களா?
ஆமா, கண்டிப்பா.
இப்போ இந்த வழக்க இவங்க என்ன பண்ணுவாங்க? எல்லா எதிர்கட்சியும் ஒண்ணு கூடுங்களா?
ஆமா.
So in support of Rajiv Gandhi ஒண்ணு கூடுங்களா?
ஆமா.
இப்ப என்ன பண்ணுவாங்க? அந்த வழக்கை லோக்கல் போலீஸ் வந்து விசாரிச்சா சரியா நடக்காதுன்னு சொல்லிட்டு சிபிஐக்கு மாத்த சொல்லுவாங்களா?
ஆமா.
இப்ப சிபிஐக்கு மாத்தினா யாருக்கு செக் இருக்கு இந்த இடத்துல?
டிஎம்கேக்கு தான் செக் இருக்கும்.
ஆப்வியஸ்.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி சமயங்கள்ல இந்த மாதிரியான விஷயத்த பிரச்சாரமா பண்றோமே, பேசுறோமே அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட முதிர்ச்சியற்ற ஒரு தலைவராக அவர் செய்திருக்கிறார் அப்படிங்கிறதுல ஆஹ் இது வந்து ஒரு பெரிய ரிஃப்ளெக்ஷனை கொடுக்கறதுக்கு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க.
ம். ஆமாங்க. ம். கண்டிப்பா சார். அதுவும் இல்லாம இப்ப அவங்க ஒரு பெரிய தலைவர்னா அட்லீஸ்ட் அந்த பிரச்சார கூட்டத்துல கூட வந்துட்டு தெரியாம நடந்துடுச்சு, அதை வந்து பாத்தீங்கன்னா வேணும்னு யாரும் பண்ணல, அதுவும் இல்லாம அங்க கொஞ்சம் டென்ஷனா இருந்தனால தான் அவங்க அடிச்சாங்க, ஏதாவது தெரியாம நடந்துச்சுன்னு கூட அவங்க மென்ஷன் பண்ணிருக்கலாம். சும்மா ரெண்டு தட்டு தட்டினாங்கிறத வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு எக்ஸாம்பிள் இல்ல, கிரேட் எக்ஸாம்பிள் இல்லாம ஒரு ரவுடிசத்தை எப்படி பண்ணணுங்கிறத வந்துட்டு சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பெரிய தலைவர் பண்றது ஒரு மிகப்பெரிய தப்பு தான் சொல்றேன்.
எக்ஸாக்டா சொல்றீங்க, இது பிரீச்சிங், பிரீச்சிங் ஆஃப் ரவுடிசம்.
ஆமா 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 ஆமா.
நான் சரியா தட்டல, இன்னும் ஹெவியா தட்டணும், இது எங்க அடியே இல்லை, இந்த மாதிரி பேசினா அப்ப மக்களுக்கு உங்க மேல என்ன மாதிரி இம்ப்ரெஷன்ஸ் வரும்?
ம். ஆமா. ம். ஆமா ஆமா.
இப்போ வந்து பாருங்க, முழக்கப்படி கொடுத்துருக்காங்க, அட்வொகேட்ஸ்க்கே பாதுகாப்பு இல்லைங்கிறாங்க.
ஆமா.
இது மட்டும் இல்லைங்க, இப்ப இன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா. ம். ஆமா ஆமா.
போராட்டம் பண்ற சமயத்துல உள்ள இருந்து ஒரு கார் வெளியே வந்திருக்கு. அந்த கார்ல விசிகேவுடைய கொடி போட்ட கார் வெளியே வந்திருக்கு.
ம்.
அந்த கார் போராட்டம் பண்ணவங்க நோக்கி இடிக்கிற மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா. ம். ம். ஆமா.
அது மட்டும் இல்லாம ரெண்டு மூணு பேர் கார்ல டயர் ஏத்திட்டாங்கன்னு அந்த காரை ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ம். ஆமா.
காரை ஸ்டாப் பண்ணி போராட்டக்காரங்க திரும்ப போராட்டம் பண்றாங்க, கோஷம் போடுறாங்க.
ஆமா.
அப்புறம் போலீஸ் வந்து அவங்க வழி அவங்கள வந்து நீக்கி விட்டு காரை அமுச்சு விடுறாங்க.
ம். ம்.
அமுச்சு விட்டு பார் கவுன்சிலுக்குள்ள நுழையறதுக்கு அவங்க முற்படுறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ பேரிகேட் போட்டு அதை ஸ்டாப் பண்றாங்க. ஸ்டாப் பண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உள்ள நுழையாதீங்கன்றாங்க. அப்போ போராட்டம் பண்ணிட்டு என்ன கேட்கறாங்க கேள்வி அப்படின்னா, ஒரு அட்வொகேட் மேல ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியுடைய ஆட்கள் அல்லக்கைகள்லாம் வந்து பார் கவுன்சில் வாசல்ல வச்சு அடிக்கிறாங்க.
ஆமா. ம். ஆமா.
சோ இப்படி அடிக்கிறத கவுன்சில் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா?
ஆமா.
இதுக்காகவா நாங்க ஓட்டு போட்டு அந்த பிரசிடன்ட் தேர்ந்தெடுக்கிறோம், ட்ரெஷரர் தேர்ந்தெடுக்கிறோம், செக்ரட்டரி தேர்ந்தெடுக்கிறோம், எதுக்கு நாங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம்?
ம். ஆமா. ம். ஆமா.
இதுக்கு பார் கவுன்சில் எந்த ஒரு வாதத்தை முன்வைக்காம இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கோஷ கோஷம் போட்டிருக்காங்க.
ஆமா.
இப்போ இது ஆப்வியஸா என்ன நடக்கும் தெரியுங்களா?
ம்.
இப்போ பார் கவுன்சிலுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் பாஜகவுடைய க்ளோஸ் அசோசியேட்டா இருப்பார், இருக்கிறார்.
ஓகே. ஆமா.
ஸோ அவர் என்ன பண்ணுவார்? விடுவார் அந்த பிரச்சனையை?
விட மாட்டாரு.
விட மாட்டாரு.
கண்டிப்பா.
ஆப்வியஸா அவர் என்ன ப்ரெஷர் பண்ணுவார் from bar council, from bar council issue pressure பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், இவங்க எஃப்ஐஆர் போட்டே ஆகணும்.
ம். ஆமா. ம்.
அப்படியே எஃப்ஐஆர் போடலாம் ஹைகோர்ட் போவாங்களா?
ம். கண்டிப்பா.
ஹைகோர்ட்ல நிச்சயமா அதை கண்டம் பண்ணுவாங்க, எஃப்ஐஆர் போட சொல்லுவாங்க.
ம்.
எஃப்ஐஆர் போட்டு இதை விசாரிக்க சொல்லும் பொழுது இவங்க சிபிஐக்கு மாத்த கேட்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ ஆல்ரெடி டிவிகேவோட சி விஜய் அவர்கள் வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு.
மாத்திட்டாங்க. ஆமா.
ஸோ ஏன்னா இதுல வந்து நிறைய குளறுபடி இருக்குன்றத மேற்கோள் காட்டி இதை பர்சுவேசிவா காட்டியே இவங்க சிபிஐ கேட்பாங்க.
ம்.
அப்போ இங்க இருக்கக்கூடிய ஒரு செக் எப்படி ஃபிட் பண்றாங்க பாருங்க.
ஆமா சார்.
அதாவது திருமாவளவன் அவர்களே போயிட்டு தேடி தேடி ஆப்பு மேல உட்கார்ந்த மாதிரி கணக்கு இதெல்லாம்
ஆமா ஆமா. தேர்தல் நெருங்குகிற நேரம்ல வந்து பாத்தீங்கன்னா இப்படி எல்லாம் வந்து பண்றதுக்கு திமுகவுக்கு இன்னுமே வந்துட்டு ஒரு பலவீனத்தை வந்து தருவது நெருக்கடி.
பலவீனப்படுத்தும், நெருக்கடியை உருவாக்கும் பெரும் பிரச்சனை தான் இது ஆக்சுவலா.
ம், ஆமா ஆமா.
ஏன்னா ஆல்ரெடி பாத்தீங்கன்னா திருமாவளவன் வெளியே வருவதற்கு நிறைய விஜய் மூலியமாக காயின் நகர்த்தப்பட்டது.
ம். ஆமா
அந்த காய் நகர்த்தப்பட்ட பொழுதும் டி டிஎம்கேவோட அலையன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து ஊர்ஜினப்படுத்தும் விதமாக அவர் வெளியே வராம இருந்தார்.
ம்.
இப்ப மறுபடியும் இந்த ஒரு கேஸை வச்சு சிபிஐ உடைய கேஸ் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற வழியே இல்லை.
ஆமா.
நடு ரோட்ல வச்சு ஒருத்தவங்க அடிக்கிறாங்க, இதை எப்படி வேணா மாத்தலாம்.
ம்.
இப்ப நாளைக்கு அவர் வந்து இன்னும் ஹாஸ்பிட்டலைஸ்டுங்க, இன்னும் வரலன்றாங்க, இத
ஆமா. இனிமே அவரோட தம்பியை வந்துட்டு இப்ப கூப்பிட்டு மிரட்டினாங்கிற மாதிரி நியூஸ் வந்து வந்துருச்சு சார். அவர் பாதிக்கப்பட்டவரோட தம்பி, அக்கா, அவங்க யாராவது வந்துட்டு மிரட்டி இருக்காங்க இந்த மாதிரி இன்னுமே வந்துட்டு பிரச்சனையை பெருசா பண்ற மாதிரி இருக்கு சார்.
பெருசு பண்ணுவாங்க.
ஆமா.
சி இன்னொரு விஷயம் முகில், அவங்க மிரட்டினாலும் இவங்க மிரட்டாலும் சொல்லுவாங்க.
ஆமா.
எலெக்ஷன் சமயத்துல எதிர்கட்சி இதை சூப்பரா யூஸ் பண்ணிக்கும்.
ஆமா.
இது அல்வா சாப்பிட்ற மாதிரி எல்லாருக்கும், பிஜேபிக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி ஏதாவது கிடைக்காதான்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
பிஜேபிக்கு
இப்படி ஒரு கிரைம் கிடைச்சா விடுவாங்களா?
விட மாட்டாங்க.
நாளைக்கு அவர் இன்னும் ஹாஸ்பிட்டலைஸா வச்சிருப்பாங்க, அட்டம் டு மர்டர் ஃபைல் பண்ணுவாங்க.
ஆமா. ஆமா.
என்ன பண்ணுவாங்க இவங்க அட்டம் டு மர்டருக்கு?
முடியாது.
ஸோ இந்த சிக்கல்லாம் இருக்கும் கூட யோசிக்க மாட்டாங்க. சிம்பிளுங்க. நம்ம ஒரு அஜித் விஜய் கதை ஒண்ணு வெளியே வந்து ரொம்ப பரவலா வட்டார வழக்குல பேசுவாங்க. என்னன்னா, ஆஹ் ஒரு திருநெல்வேலி பக்கத்துல இருந்து ஒரு பதினஞ்சு பசங்க, இது உண்மையா பொய்யான்றது அலசி ஆராய்ஞ்சு உறுதிப்படுத்தப்பட முடியல.
Okay sir. ம்.
ஆனா இந்த கதையை வந்து ரொம்ப சொல்லுவாங்க அடிக்கடி.
Okay sir. ம்.
ஒரு பதினஞ்சு பசங்க திருநெல்வேலி பக்கத்துல இருந்து விஜயை பார்க்க வந்தாங்களாம்.
ஓகே.
ஒரு அவங்க அந்த பசங்களுடைய கையில இருக்கக்கூடிய எல்லாம் வந்து பதினெட்டு பத்தொன்பது இருபது வயசு பசங்க, அவங்க கையில இருக்கிற காசு எல்லாம் போட்டு ஒரு வேனை வந்து புக் பண்ணி வந்திருக்காங்களாம்.
ஓகே.
வந்துட்டு நேரா வந்து அப்ப சாலி கிராமத்துல விஜய் இருந்தாரு அப்படின்பாங்க.
Okay.
வந்து வந்து இந்த செக்யூரிட்டி கிட்ட வாட்ச்மேன் கிட்ட வந்து அண்ணா விஜய் பார்க்க வந்திருக்கோம்னா அன்னைக்கு சனி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உடனே எஸ்ஏசி வெளியே வந்தாரு அப்படின்னும்.
ஓகே. ம்.
வெளியே வந்ததுமே வந்து என்னப்பா விஜய் நான் பார்க்க வந்திருக்கோம் சார், அவரு இல்லப்பா ஷூட்டிங் போயிருக்காரு, அன்னைக்கு சண்டே ஷூட்டிங் இருக்காது இல்லை சார், கொஞ்சம் கூப்பிடுங்க சார் பார்த்துட்டு போயிடணும்.
ஓகே.
இல்லப்பா அதெல்லாம் பார்க்க முடியாது போங்கப்பான்னு துரத்தி விட்டதாகவும் சொல்லுவாங்க.
ஓகே.
அதுல அந்த வந்த கூட்டத்துல ஒருத்தன் அஜித் ரசிகனா இருந்தான்.
ம். ஓகே.
அவன் என்ன பண்ணாங்கன்னா, ஏய் வந்ததும் வந்துட்டோம், சென்னை வரைக்கும் வந்துட்டோம், அஜித்தை பார்க்கலாம் நம்ம சொல்லி கூப்பிட்டு போனோம். சரி ஓகே வா போலான்னு கூப்பிட்டு போயிட்டாங்க. விஜய் பார்க்க வந்தாச்சோம் பார்க்க முடியல, அவரேதாவது பார்க்கலாம்னு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஓகே.
திருவான்மியூர் போயிருக்காங்க அப்படின்னு. திருவான்மியூர்ல வந்து அங்க போய் செக்யூரிட்டி கிட்ட இருந்து அண்ணா மாதிரி அஜித்தை நான் பார்க்கணும்.
ம்.
செக்யூரிட்டி பார்த்தாராம் எல்லாரையும், எல்லாரும் டிஷர்ட் போட்டிருக்காங்க.
ஓகே.
அந்த டிஷர்ட்ல இங்க விஜயோட படம் கொட்டையா போட்டிருக்கு, பிரிண்ட் பண்ணிருக்கு.
ஓகே.
அவரு கேட்டிருக்காராம், என்னப்பா விஜய் போட்டோ போட்டு அஜித்தை பார்க்க வந்திருக்குன்னு கேட்டவொடனே அப்ப சொன்னாங்களா, இல்லைன்னா உண்மைதான், நான் விஜய் பார்க்க வந்தோம், வேணுங்க பார்க்க விடல எஸ்எஸ்சி சாரு, சரி வந்தது வந்துட்டோம், இதை பார்க்கலாம் கிளம்பி வந்துட்டோம் நான் சொன்ன உடனே இருங்க பாருங்க உள்ள சொல்லியிருக்காராம்.
ஓகே. ம். ஆமா. ஓகே.
சொன்ன உடனே அஜித் என்ன பண்ணிருக்காரா, அத்தனை பேரையும் உள்ள கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு உள்ள வந்து சமையல்காரங்கிட்ட சொல்லி சாப்பாடு ஏற்பாடு பண்ணி ஃபர்ஸ்ட் போனோடனே சாப்பிட்டேன் கேட்டிருக்காராம்.
ம். ம்.
சாப்பிடலன்னு சொன்ன உடனே சாப்பாடு ஃபுல்லா வந்து ஷாலினி அவர்களே பரிமாறதா சொல்லுவாங்க.
ஓகே.
பரிமாறி சாப்பிட்டதுக்கு அப்புறம் அஜித் மேல இருந்து கீழே வந்தாராம்.
ம்.
வந்து என்ன படிக்க, என்ன பண்ற, என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க, என்ன வேலை பார்க்கறீங்கலாம் கேட்டுட்டு பல பேருக்கு வேலையெல்லாம் இல்லாம இருந்திருக்கு அப்படின்னும். சரி எல்லாருக்கும் ஐநூறு ரூபாய் காசை கொடுத்து இனிமே இப்பெல்லாம் வரக்கூடாதுப்பா, போய் வீட்டுல குடும்பத்தை பாருங்க அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சு விட்டாராம். அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்ச உடனே அப்ப இந்த பசங்க பண்ண வேலை, நாங்க விஜயனால தான் பார்க்க வந்தோம், இவ்வளவு செலவு பண்ணி நாங்க வந்தோம், பட் அவர் எங்களை பார்க்க கூட விடல அவங்க அப்பா, பட் நீங்க கூப்பிட்டு சாப்பாடுலாம் போட்டு காசும் கொடுத்து அனுப்பிச்சு வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த டிஷர்ட் எல்லாம் கழட்டி தூக்கி போட்டுட்டு மேல சட்டை இல்லாம இந்த பசங்க ஏறி போனாங்கன்னு ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க.
ம். Okay. Okay okay.
இது வந்து உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவல் தான். ஆனா அந்த கதையில என்ன கோர் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, எதிர்கட்சி ஆளா இருந்தாலும் எதிரணி ஆளா இருந்தாலும் ஒரு தலைவராக வந்து பார்க்கப்படுபவர்கள் எப்படி அவங்க தாமசம் இழுத்துக்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ஒரு நேக்கு தெரியணும்.
ம். ம்.
அதுதான் அரசியல் முதிர்ச்சிக்கான அர்த்தம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம் சார்.
இப்ப அந்த இடத்துல இப்ப இன்னொரு விஷயம் பாருங்க, எல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு, பாக்குற லேமன் நமக்கே தெரியுது இது எந்த ஒரு தப்பும் அந்த பைக்கார மலையில தெரியும்.
ம். இல்லை இல்லை ஆமாம்.
இது ஒரு அடுத்த கதை. இது வந்து பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் உடைய சூழ்ச்சி
ஓகே பேசுகிறேன்.
பேசுறாரு. சூழ்ச்சி அவர்கள் பண்ண இது ஒரு நாடகம் அப்படிங்கிறார்.
எஸ், இந்த சின்ன ஆக்சிடென்ட்.
ஆக்சிடென்ட் வந்து அவங்க சூழ்ச்சி பண்ணி நாடகம் பண்ணிட்டாங்க.
ஓகே.
சரி, நம்ம கேட்கலாங்க, அவருடைய வழிக்கே நம்ம போகலாம்.
ம்.
இது பாஜக ஆர் எஸ் சூழ்ச்சியா இருந்துட்டு போயிட்டோம். எது சூழ்ச்சி? அவர் செட்டிங் பண்ணது, அவர் வந்து கட்டின சூழ்ச்சி எல்லாம் ஓகே.
ஆமாம். ம்.
அவரு தான் சூழ்ச்சி பண்ணி உங்க ஆளை வெளியே இறக்கி விட்டு அடிக்க வச்சாங்களா?
ஆமாம். எல்லாம் வந்து இப்போ பிளான் இவங்க இவங்க பிளான் பண்ணதை வந்துட்டு எதிர்கட்சி பண்ணாங்கன்னு மாதிரி இவங்க அப்படியே மாற்றிட்டாங்க.
மாத்துறாங்க.
ம்.
நீங்க இறங்கி அடிச்சதான் இப்ப தப்புன்னு பேசுறாங்க.
ஆமாம்.
அவர் தடுத்து நிறுத்து உங்களை வந்து எதிர்த்து கேட்டா தப்புன்னு சொல்லவே இல்லை.
ஆமாம் சார்.
எதிர்த்து கேட்கிறாருன்னா நீங்க எப்படி இதை ஹேண்டில் பண்றதுன்ற ஒரு சின்ன விஷயம் இருக்கு. சரிங்க, அப்ப நீங்க ஹேண்டில் பண்ணல, கண்ணாடி இறக்கல, ஓகே, உங்க ஆளுங்க இறங்கி போய் அடிக்கிறாங்க.
கண்டிப்பாக. ஆமாம்.
அடிக்கிறோம், தம்பி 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 அடிக்காதீங்கப்பா, ரோட்ல என்னப்பா அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, நல்லா இருக்காதப்பா, இறங்கி ஏறுங்கப்பா கூட சொல்ல ஒரு வார்த்தை.
அடிக்காதீங்க. ஆமாம். சொல்லுங்க. ஆமாம்.
இது பேசிக் ஹியூமானிட்டி, மனிதாபிமானம்.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்.
அப்போ திருமாவளவனுக்கு இந்த மனிதாபிமானம் கூட இல்லை அப்படிங்கிறது தான் இந்த இந்த சம்பவம் காட்டுது.
ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் எல்லாம் முடிஞ்சிச்சுங்க, பினிஷ் ஆயிடுச்சு. கொஞ்சம் வந்து we have to realise, we are all humans, we have to realise, தப்பு பண்ணிட்டோம், இந்த மாதிரிலாம் பண்ணிட்டோம், சரி இது தப்பு, டக்குன்னு கிளம்பி.
okay. ஆமாம் சார்.
இப்ப இவர் சொல்றா இல்லைங்களா, நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க, விஜய் போய் பார்த்தாரான்னு கேட்டார்.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
இப்போ உங்களால் அடிபட்டு ஒருத்தவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறான், நீங்க போய் பாத்தீங்களா?
பார்க்கல.
இருக்கிறார், இன்னும் ஹாஸ்பிட்டல் இருக்காரு.
ம்.
அவரை பத்தி ஒரு வார்த்தை கூட அவர் பேசல.
ஆமாம்.
அவர் அறிக்கையிலையோ அவருடைய வீடியோலையோ ஒரு வார்த்தை வந்து அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருக்காருங்க, அவர் நல்லா இருக்காரா, நாங்க வந்து எங்க தரப்புல ஹெல்ப் பண்றோம், ஒரு வார்த்தை கூட அதை பத்தி பேசவே இல்லை. அவர் போய் நேர்ல பார்க்கல, ஒண்ணுமே செய்யல.
ஆமாம்.
ஆனா அடிச்சது கம்மி, இன்னும் நிறைய அடிச்சிருக்கோம்னு சொல்றாரு அப்படின்னால், அப்போ ஒரு சமூகத்தை வந்து திருத்திடுவாரு, ஒரு சமூகத்தை மாத்தி திரு அமைச்சிருவாரு, ஒரு சமூகத்து மக்களை மேம்படுத்திடுவாரு அப்படின்னா நம்பி ஒரு கட்சி உருவாக்கப்பட்டு அவங்களை நம்பிட்டு இருக்காங்க தலித் சமூகத்து மக்கள்.
ஆமாம். ம். ஆமாம்.
அவரை எங்க கொண்டு போய் திணிக்கிறாருன்றத பாரு.
கண்டிப்பா.
அப்போ நான் இது மீண்டும் மீண்டும் நான் நினைச்சிட்டு இருக்கேன் என்னன்னா, மூத்த நபர்கள் சொன்ன விஷயம், தலித் சமூகத்தின் விரோதிங்க அவருன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
அது மறுபடியும் மறுபடியும் என் மைண்ட்ல வந்துட்டு வந்துட்டு போகுது. அப்ப இவர் அப்படிதான் நடந்துக்கிறாரு அப்படிங்கிறதே பார்க்க முடியும். இப்ப யோசிச்சு பாருங்களேன், இவருக்காக அடிச்சாங்க இல்லைங்களா, எல்லாமே எஃப்ஐஆர் விடுங்களா?
ஆமாம். ஆமாம். கண்டிப்பா.
இப்போ அது அட்வொகேட்ஸும் இருக்கிறாங்களா?
ம்.
எஃப்ஐஆர் வந்து பார் கவுன்சில் ப்ராக்டிஸ் பண்ண முடியாதுங்களா?
ஆமாம்.
அப்ப நீங்க அப்ப அவங்க வாழ்க்கை என்னாச்சு?
எல்லாமே வீணா போன மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு மூத்த த ஒரு சமூகத்தின் வந்து மூத்த தலைவராக இருந்துட்டு இந்த மாதிரி விஷயம் பண்றது ரொம்பவே கண்டனக்குரிய விஷயமா இருக்கு சார். மேலும் இந்த மாதிரி அரசியல் நிகழ்வை பத்தி தொடர்ந்து பேசணும்.
கண்டிப்பா.
நன்றி மக்களே.
நன்றி.